நானே வழியும் நானே சத்தியமும் நானே ஜீவனும் என்று தேவன் சொன்னார். அந்த வழியில ஒண்ணு என்ன? சுயநலவாதிகளாக இருக்கக்கூடாது. எனக்காக எனக்காக எனக்காக, என் குடும்பம் என் குடும்பம், இதுக்காக ஒரு ஜெபிக்கூடிய இருக்கக்கூடாது. சிலவங்க மணிக்கு கணக்கில் ஜெபம் பண்ணுவாங்க, இடைவிடாம ஜெபம் பண்ணுவாங்க. அந்த ஜெபம் ஃபுல்லா யாருக்கு தெரியுமா இருக்கும்? தன் மனைவி, தன் பிள்ளைங்க, தன் பேர பிள்ளைங்க, தனக்கு பாட்டி, தனக்கு அப்படிப்பட்டதான் ஜெபம் பண்ணுவாங்க. அந்த இருதயம் குறுகுனதா இருக்கும். உண்மையான ஒரு மனுஷன், அனுபவம் உள்ள மனுஷனை என்ன செய்வாங்க? தனக்காக ஜெபம் பண்றதை காட்டிலும் தனி ஒரு மனுஷனுக்காக, அடுத்த ஒரு தனி ஒரு மனுஷனுக்காக, உலகத்துக்காக, பாவத்தின் ஜனங்களை விடுதலை பெறுவதற்காக, அது மாத்திரம் இல்லை, இடைவிடாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ணுவாங்க. உங்க அனுபவம் எப்படி இருக்குன்னு பாருங்க. மத்தேயு சுவிசேஷம் 18 அதிகாரம் 19 வசனம் வாசிங்க. இங்க ஆண்டவர் நம்ம ஒற்றுமையா இருக்கணும். ஜெபம் பண்ணும் போதும் தனிமையா ஜெபம் பண்ணதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதுங்க, ஒற்றுமையா ஜெபம் பண்ணுங்கிறதுக்காக அவர் ஒரு காரியத்தை சொல்றார். வாசிங்க
அல்லாமலும் உங்களில் இரண்டு பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ளப் போகிற எந்த காரியத்தை குறித்தாகிலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன்.
பாருங்க. இந்த ஒரு வசனத்தை அவர் சொல்ல வேண்டிய தேவையே கிடையாது. ஏன்னா கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லிவிட்டார். என் நாமத்தில் எவைகளை கேட்பீர்களோ அவைகள் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லிவிட்டார். சொன்ன தேவன், ஒற்றுமைக்காக ஜெபம் பண்ண அந்த தேவன் இங்க என்ன சொல்றாரு தெரியுமா? நம்ம ஜெபம் பண்ணும் போதும் சிலவங்க என்னமா சொல்லுவாங்க, அது என் நல்ல ஜெபாவி இருக்கு, நான் வீட்டுல இருந்து ஜெபம் பண்ணிக்கிடுவேன். சுயநலம் பிடிச்சவங்க. எதுக்கு கூட்டத்துக்கு வர சொல்லியிருக்கு, ஆராதனைக்கு வர சொல்றாங்க? அங்க வரும்போது அதுல பல தரப்பட்ட ஜனங்கள் இருப்பாங்க. நான்லாம் சேர்ந்து அப்படியே கண்ணு திறந்து பார்க்கும்போது சிலங்களை அந்த விடுதலைக்காண்டி அழும்போது புலம்போது நமக்கு இருதயமே பொட்டிப்போம். வேற பல காரியங்கள் நமக்கு ஜெபம் பண்ண வேண்டியிருந்தாலும் கொஞ்ச நேரம் அந்த ஆளுக்காண்டி ஜெபம் பண்ணி அதுலேருந்து ஒரு திருப்தி தான் வேற காரியம் ஜெபம் பண்ண தோணும். இது என்ன சுயநலம் பிடிச்சவங்க. எனக்கு நல்ல ஜெபாவி, நான் ஜெபம் பண்றேன். ஆண்டவர் என்ன சொல்றாரு? பூமியில இருவர் ஒரு மனப்பட்டிருந்தால், அப்ப உங்களுக்கு என்ன மனம் வேணும் தெரியுமா? அடுத்தவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கிறதான அந்த மனம் வேணும். அந்த சுயம் என்கிறதான கலையை நீங்க எடுத்து போடணும். கேட்டா 2 மணிக்கு ஜெபம் பண்ணி, 2 மணிக்கு ஜெபம் பண்றேன். ஆனா நான் சொன்ன காரியங்கள் எல்லாமே வேற. எத்தனை பேர் வீட்டு ஆராதனைக்கு போக மாட்டீங்க? இருப்பீங்க இங்க. எத்தனை பேர் இந்த வீட்டு ஆராதனை சரிதான், இந்த வாசிப்பு ஜெபம் பல உலகத்துக்காண்டியும் ஜனங்களுக்காகவும் சபைக்கும் சபையில சபைகளில் வரக்கூடிய ஜனங்களுக்கும் ரட்சிக்கப்படாதவங்களுக்கும், புருஷன் இருக்கும் ஆனால் ரட்சிக்கப்பட்டிருக்காது, மகன் இருக்கும் குடியாரனா இருப்பான், இப்படி எல்லா காரியங்களுக்காண்டி வாசித்து ஜெபம் பண்ணுறதுக்காண்டி எல்லாம் வச்சிருக்கோம். எத்தனை பேர் போறீங்க? பெரிய அனுபவம் உள்ளவங்க நினைப்பீங்க. ஆண்டவர் சொல்லிட்டாரு, மரத்தை கனி மூலம் அறியலாம். நீங்க கனி கொடுக்கக்கூடியவங்களாக இல்லை. ஏன்னா சுயநலம் தான் உங்களுக்குள்ள இருக்கு. கேட்ட நல்லா ஜெபம் பண்றேன். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, ஒற்றுமைக்காக ஜெபித்த அந்த தேவன் சொல்றாரு, இப்படிப்பட்ட காரியங்களை நீ முதல்ல போ.
இப்படிப்பட்ட காரியங்களை முதல்ல போ. நம்ம என்ன நினைக்கிறோம், இதுல போய் ஜெபம் பண்ணது என்னது இருக்கு, என் மனைவி பிள்ளைங்களை இருந்தேன், நான் எல்லா வேலையும் முடிச்சு நைட்டு ஜெபம் பண்ணிடுவேன். உண்மை நீங்க ஜெபம் பண்ணலாம், ஆனா தேவனுடைய வார்த்தையை நிறைவேற்றல். சுயநலம் இன்னும் உங்களுக்குள்ள இருக்கு. ஏன் ஒரு வீட்டு ஆராதனை இப்ப ஜெபம் பண்ண சொல்றோம்? அந்த மனுஷனுடைய நிலைமையை பார்க்கும்போது உணர்த்த உண்டா? ஏன்னா கண்ணு பார்க்கும்போது உணர்வு உண்டா? அந்த வீட்டு சூழ்நிலைகளை பார்க்கும்போது உணர்வு உண்டா? நீங்க நினைக்கிறதெல்லாம் எனக்கு நல்ல அனுபவம் இருக்கு, நல்ல அனுபவம் இருக்குன்னு நான் சொல்லுவேன். செயலில் காண்பிக்காத எதுவுமே, வேத வசனத்துக்கு மாறான எந்த ஒரு அனுபவமே அனுபவம் கிடையாது. அது மாய. உங்களை நீங்களே வஞ்சிக்கக்கூடியதான வஞ்சகத்துக்குள்ள இருக்கிறீங்க. ஒருவேளை எல்லாரையும் பேசி மடக்கிடுவீங்க. நான் சொல்லுவேன், ஒரு அனுபவம் கிடையாது. சுயநலம் மாறலை, சுயம் மாறலை, நான்கிறது மாறலை. எனக்கு ஜெபம் பண்ண முடியுது, என் குடும்பத்தார் நல்லா இருக்காங்க, நான் ஏன் போனோம்? நாளைக்கு உனக்கு இருக்கு. சுகபோகமாய் வாழ்கிறவன், சுகபோகமாய் வாழ்கிறவள் உயிரோட செத்தோள். அர்த்தம் என்ன? மனுஷன் மனுஷங்கிறது தனக்காக வாழ அழைக்கப்படல. அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
மனுஷன் மனுஷி தனக்காக வாழ அழைக்கப்படல. மிருகங்கள் தனக்காக வாழுது. அடுத்ததை அடிச்சு, அடுத்ததை பிடிச்சு, அடுத்ததை கடிச்சு அது சாப்பிடும். அது தனக்கு வாழணும் எப்படியாது. ஆனா மனுஷன் தனக்காக தன்னுடைய காரியங்களுக்காக வாழ்வானே ஆனால் வேதம் சொல்லுது அவன் செத்தவன், உயிரோடும் செத்தவன். அப்படின்னா அர்த்தம் என்ன? நீங்க வாழ்றீங்களா? அடுத்தவங்களை குறித்த சிந்தனை உங்களுக்கு வேணும். அடுத்தவங்களுக்காக நீங்க உங்க நேரத்தை ஒதுக்கணும். சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. எப்படி நேரம் இல்லைன்னு அது கேட்க அழகா இருக்கும். ஆண்டவர் கணக்கு கொடுக்கணும். நிறைய பேருக்கு நிலைமை இல்லாம பார்த்தா பயங்கர சுயநலம் பிடிச்சவங்க. கேட்டா அழகா சாக்கு போக சொல்லிடுவாங்க. ஆனா வேதம் தெளிவா சொல்லுது, அந்த தேவனே ஒற்றுமைக்காக ஜெபித்தார். ஒரே அதிகாரத்துல அநேக தடவை ஜெபம் பண்ணிட்டார். ஒரே ஒரு காரியத்துக்காக, ஒன்றா இருக்கணும், ஒன்றா இருக்கணும், ஒன்றா இருக்கணும். மாறுங்க. நான் விரும்புறது எல்லாமே அனுபவம் இருக்குன்னு சொல்றது இல்லை. அந்த அனுபவத்தை எங்க கண்ணு காணணும், அந்த அனுபவத்தை எங்க காது கேட்கணும்.